சீராரும் தெய்வத் திருஅருளாம் பூமி முதல் மாறாதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் ஊழத் தூங்கொழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே.
अविक्यरूपाय निर्गुणाय गुणात्मने समस्तजगदाधारामूर्तये ब्रह्मणे नमः। गुह्यात् गुह्यतरं सारं गुरुगीता विशेषदा त्वत्प्रसादश्रोत्वयं तत्सर्वं प्रगिसूदने कैलासशिखरे रम्ये भक्तिसाधनहेतवे प्रणम्य पार्वती भक्त्या शङ्करं परिपृच्छति।
திக்கொடு கீழ் மேலும் திருவருளாம் பொறுத்தறிந்தோர் கைக்குள் வளரும் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே.
ॐ नमो देवदेवेश परात्पर जगद्गुरु सदाशिव महादेवा गुरुदीक्षां प्रयच्छ मे।
கண்ணே கருத்தே என் கற்பகமே கண் நிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே.
भगवन् सर्वधर्मज्ञ हृदनां हृदनायकं ब्रूहि मे कृपया शम्भो गुरुमाहात्म्यमुत्तमं। केन मार्गेण पो स्वामिन् देहि ब्रह्ममयो भवेत्। तत्कृपां गुरु मे स्वामिन् नमामि चरणौ तव दश्य।
வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய்த் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே.